எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அரசுக்கு தலைமை தாங்க வேண்டும் என்ற எண்ணம் வருவது இயற்கைதான். அதை போலத்தான் திருமாவளவனுக்கு வந்துள்ளது. சிவகங்கையில் கார்த்தி சிதம்பரம் பேட்டி. சிவகங்கையில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த கார்த்தி சிதம்பரம் இவ்வாறு கூறினார். மேலும் அரசு துறை வளாகங்களுக்குள் நடந்த தாக்குதலை தடுக்க வேண்டியது காவல்துறைதான் என்றும், பள்ளி மற்றும் நீதிமன்ற வளாகத்திற்குள் நடந்த மக்களுக்கு அச்சம் ஊட்டக்கூடிய தாக்குதலுக்கான விளக்கத்தை அரசு கட்டாயம் அளிக்க வேண்டும் என்று கூறினார். அதானி குழுமம் குறித்த எந்த குற்றச்சாட்டிற்கும் மத்திய அரசு செவி சாய்க்காதது வேதனை அளிப்பதாக தெரிவித்த கார்த்தி சிதம்பரம், அமெரிக்க அரசு நிறுவனமே குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளதால் மத்திய அரசு அதானி விவகாரத்தில் முழு விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அதிமுகவை பொறுத்தவரை அக்கட்சியில் மெகா தலைவர் இல்லாததால் குழப்பம் நிலவுவதாக தெரிவித்த அவர், அது இயற்கைதான் என்றும் கூறினார்.
அடியில் செயல்படுகின்ற கம்பெனி மூலமாக தான் எந்த பரிவர்த்தனையும் நடந்திருக்கிறது. அதனால் அவர்கள் விளக்கம் கொடுக்க வேண்டும், அவர்கள் முழு விளக்கம் கொடுக்க வேண்டும், ஒரு விசாரணை நடத்த வேண்டும். இவர்களுமே வச்சிருக்கிற குற்றச்சாட்டு சாதாரண குற்றச்சாட்டு இல்லை. அந்த நாட்டில் அந்த நாட்டுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இந்த குற்றப்பத்திரிகை ஏதோ தனிநபர் யாரோ ஒரு மேலே ஒரு கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொன்னால் கூட ஏதோ அவங்க வர்த்தக ரீதியான கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு போகலாம். இது அந்த நாட்டுடைய அந்த அரசாங்கத்துடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், அந்த நாட்டுடைய செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் SEC, அதுவும் SEC தான், அதுவும் கேஸ் போட்டிருக்காங்க. அதனால் இதை வந்து ஒரு லைட்டாலாம் பண்ணிட முடியாது. முன்னாடி ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வரும்போது கூட அது தனியார் ரிசர்ச் நிறுவனம், அவங்க ஏதோ ஒரு உள்நோக்கத்துக்காக இவங்களை மேலே ஏதோ குற்றச்சாட்டு வைக்கிறாங்கலாம் சொன்னாங்க. அதை சொல்லி அதுலேயே விசாரணை பண்ணியிருந்தாங்க இதெல்லாம் முன்னாடியே வெளியே வந்திருக்கும். அதை விசாரணை பண்ணாமல் இருந்த விளைவு தான் இப்போ வந்து அந்த அரசாங்கமே வந்து இவங்க மேலே கேஸ் போட்டிருக்கிற இவங்க வந்து அதை தட்டி கழிக்க முடியாது. விளக்கம் கொடுக்க வேண்டும், அதுக்கு வந்து ஒரு விசாரணை கமிஷனை வைக்க வேண்டும், அதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் நடந்த சம்பவங்கள் எங்கே நடந்தது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். ஒன்று அரசாங்க பள்ளியிலே நடந்தது, இன்னொன்று நீதி துறைக்கு சம்பந்தப்பட்ட நீதிமன்ற வளாகத்தில் நடந்தது. இதை ரெண்டையும் பாதுகாக்க வேண்டியது காவல்துறையோட கடமையா இல்லையா? இதோட ரெண்டையும் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமையா இல்லையா? யார் வேணும்னாலும் ஒரு கிளாஸ் ரூம்குள்ளே ஒரு ஆயுதத்தை எடுத்துகிட்டு வர அளவுக்கு ஓப்பனாக அந்த சிஸ்டம் இருந்ததுன்னா அங்கே என்ன பாதுகாப்பு இருந்தது? அதே மாதிரி ஒரு நீதி வளாகத்துக்குள்ளே ஒரு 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 அருவாளையோ எதையோ எடுத்துகிட்டு போனால் அதுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? அதனால தான் கேள்வி கேட்குறேன். அதனால் நிச்சயமாக இது கேள்வி கேட்கக்கூடிய சம்பவங்கள் தான், வருத்தம் அளிக்கக்கூடிய சம்பவங்கள் தான். இதற்காக அரசாங்கமும் காவல்துறையும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், விளக்கம் அளிக்க வேண்டும். வருங்காலத்தில் இன்னும் கடுமையான ஏற்பாடுகளை அவர் செய்ய வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக மக்களுக்கு இத்தகைய சம்பவங்கள் மக்கள் மனதில் அச்சத்தை ஏற்படுத்தும். அந்த அச்சத்தை போக்க வேண்டியது காவல்துறையும் அரசாங்கத்துடைய கடமை. இதில் எனக்கு எந்த விதமான தயக்கம் கிடையாது இந்த கருத்தை சொல்வதற்கு.
வந்து முதலமைச்சர் ஆகணுங்கிறது என்னுடைய கனவு. அதற்கு முதல் புள்ளியாக தான் இப்ப செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தவறே கிடையாது. ஒரு அரசியல் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், அந்த அரசியல் கட்சியுடைய தலைவர் ஒரு ஆட்சிக்கு தலைமை தாங்க வேண்டும் என்று எண்ணுவது யதார்த்தமான நிலைதான். எல்லா அரசியல் கட்சிக்கும் அந்த ஆசை இருக்கு. இல்லை ஒரு தேர்தலில் நின்று வெற்றி பெற்று மக்கள் பிரதிநிதிகளாக வந்து அரசாங்கத்தை அமைத்து அரசாங்கத்தை தலைமை தாங்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்க வேண்டும். அந்த எண்ணம் தான் இந்த சகோதரர் திருமாவளவனுக்கு இருக்கிறது. அதில் எந்த தவறும் கிடையாது.
உங்களுக்கு பேச
சார், இந்தியா வேணா காங்கிரஸ் ஆளலாம், இந்தியா வேணா காங்கிரஸ் ஆளலாம், ஆனா தமிழகத்தை வந்து திமுகவோ அதிமுக போன்ற திராவிட கட்சிகளும் ஆள வேண்டும், காங்கிரஸ் வந்து நண்பனாக மட்டும் தான் இருக்கணும்னு சொல்லி ராஜகண்ணப்பன் சொல்லியிருக்காரு.